வணக்கம். உனக்கு எதுக்கு அரசியல் கட்சிலாம் என்று என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அரசியல் என்றாலே சாக்கடைதான் என்று நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏன் நான் உட்பட. அப்படிப்பட்ட நான் ஏன் அரசியல்ல இருக்கேன்? ஒரே ஒரு குரல் தான், அரசியல் என்பது சாக்கடையாகத்தான் இருக்கும், நம்மை போன்ற சமூக அக்கறை கொண்டவர்கள் இறங்கி சுத்தம் செய்யும் வரை என்ற அந்த குரல் தான் என்னை மொத்தமாகவே மாற்றியது. நான் இன்றைக்கு அரசியலை விட்டு விலகி நின்றால் நாளை வரக்கூடிய தலைமுறையும் அதை வெறுத்து விலகிதான் நிற்பாங்க. உறுதியாக இந்த நிலத்துல வாழக்கூடிய உரிமையையும் அவங்க இழப்பாங்க. அதற்கு சான்றா இன்னைக்கு சமகாலத்துல நாம தமிழகத்துல நிறைய இடங்கள்ல பாக்குறோம், ஆதி தமிழர்களை ஆக்கிரமிப்பு என்ற பெயர்ல அகற்றுகின்ற வேலையைத்தான் இந்த அரசு செய்துகிட்டு இருக்கு. இந்த நிலத்துல மன்னராட்சி காலம் முடிந்து பிரிட்டிஷார் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் வந்ததுதான் மக்களாட்சி. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல மக்களாட்சியில முதல்ல ஆட்சி அமைத்தவங்க காங்கிரஸ். அதுக்கப்புறம் 50 ஆண்டு காலமா மாறி மாறி ஆட்சி அமைச்சவங்க இரண்டே திராவிட கட்சிகள் தான். ஒன்று அதிமுக, இன்னொன்னு திமுக. இந்த இரண்டு கட்சிகளும் செய்த பல குற்றங்களாலதான் இன்றைக்கு மக்கள் மத்தியில அரசியல் என்றாலே சாக்கடை என்ற ஒரு பார்வை இருக்கு. ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிப்போம் என்று சொல்லி வந்தவர்கள் தான் ஊழல்வாதிகளாகவும் லஞ்சவாதிகளாகவும் இன்னைக்கு நிற்கிறாங்க. சாதி மத பேதங்களை ஒழிப்போம் என்று சொன்னவர்கள் தான் சாதி மத மோதல்களை நடத்துறவங்களாவே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கட்சிகள் இருக்கிற நிலத்துல நான் ஏன் நாம் தமிழர் கட்சியில இருக்கேன்? இத்தனை ஆண்டு காலமா இந்த திராவிட கட்சிகள் சமத்துவத்தை பத்தி பேசியிருக்காங்க, பெண்ணிய விடுதலையை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா இவர்கள் செய்ய துணியாத ஒரு செயலான ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் சம வாய்ப்பு ஒரு கட்சி இந்த நிலத்துல 234 தொகுதியிலையும் ஆணுக்கு 117 இடம், பெண்ணுக்கு 117 இடம் என்று சரி நிகர் சம தொகுதிகளை கொடுத்து நிற்க வைக்குது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாவே சாதிய ஒழிப்பை பத்தி பேசியிருக்காங்க, சமூக நீதியை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா இவர்கள் கூட செய்ய துணியாத ஒரு செயல்தான் பொது தொகுதியில ஆதி தமிழர்களை நிறுத்துவது. ஆனா ஒரு கட்சி பொது தொகுதியில ஆதி தமிழர்களை நிறுத்துகிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மிகப்பெரிய வரலாறு என்று சொன்னால் இவர்களுடைய இந்த 50 ஆண்டு கால வரலாறுல பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும் என்றிருந்த அந்த நிலைமையையும் மாற்றி ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தினரும் அரசியல் செய்யலாம் என்பதை காட்டியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சி. வாக்குக்கு காசு கொடுத்துதான் வாக்கை பெற முடியும் என்றிருந்த அந்த நிலைமையை மாற்றி ஒற்றை ரூபாய் கூட கொடுக்காம பல லட்சக்கணக்கான வாக்குகளை தனித்து நின்று இந்த நிலத்துல வாங்கி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 15 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி கடந்து வந்திருக்கு. அது செய்த சாதனை என்ன அப்படின்னு கேட்டா சமீபத்தில் நிகழ்ந்த மே 18 நிகழ்வையே எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அவ்வளவு பெரிய கூட்டம், ஒரு சின்ன குற்ற செயல் கூட நடக்கல. குறிப்பா நிறைய வரலாற்று சாதனைகளை தான் படைச்சிருக்கு. ஒன்று, குருதிக்கொடை பாசறை குருதிக்கொடை நிகழ்வை சிறப்பா செய்து முடித்தாங்க. அதுல 2 லட்சம் ரூபாய் காப்பீடு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அவசர ஊர்தியும் கொடுத்தாங்க. சுற்றுச்சூழல் பாசறை நெகிழி குப்பைகளை தவிர்க்கும் விதமா ஒரு புதிய முயற்சிய செய்து காட்டினாங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தை பாதுகாப்பு படை சரியான நெறிமுறைகளை கையாண்டு சரியாக செய்து முடித்தாங்க. இது மட்டும்தான் சாதனைகளா அப்படின்னு கேட்டா இன்னும் நிறைய சொல்லலாம். இனி வரும் காலங்கள்ல இன்னும் நிறைய சாதனைகளை நாம் தமிழர் கட்சி உறுதியாக செய்யும். அது மட்டுமல்லாம மிகப்பெரிய வரலாற்று வெற்றியையும் நிகழ்த்தும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.